ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சிங்கப்பூர்லேருந்து கிளம்பி இந்த ஊருக்கு வந்தாச்சு. இப்போ இந்த ஊர் ஏர்போர்ட்டில் இறங்கி நடந்துட்டுருக்கேன். இமிக்ரேஷன் அதுக்காக போயிட்டுருக்கேன். இமிக்ரேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு அங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம். இமிக்ரேஷன் முடிச்சுட்டு அடுத்தது சிம்மை வாங்கிக்கிட்டு என்னோட டாக்ஸி டிரைவர் எந்த இடத்துல இருக்கிறாருன்னு தேடிட்டு போயிட்டுருக்கேன். அது டென்த்து நம்பர் டென் பில்லரில் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு மெசேஜ் வந்துச்சு. பில்லர் டென்னு தேடி போயிட்டுருக்கேங்க.
நோ.
கண்டுபிடிச்சிட்டேங்க. கண்டுபிடிச்சி கார் நம்பர் எல்லாம் செக் பண்ணிட்டு கார்லேயும் ஏறிட்டேன். பிள்ளைங்க ஃபோன் பண்ணி பத்திரமா வரியா அப்படின்னு கேட்டாங்க.
ஆ, கார் ஏறிட்டேன்டா.
பாருங்க, இந்த ஊருக்கு தாங்க நான் வந்திருக்கேன். இது என்ன ஊருன்னு யாராலையாவது கண்டுபிடிக்க முடியுதா தெரியல.
ஆ ஆ சரிடா சரிடா. ஓகேடா.
ஏர்போர்ட்லேருந்து ஊருக்குள்ள போயிருந்தீங்கன்னா, அந்த ஊருக்குள்ள போனீங்கன்னா நிச்சயமா இது ஒரு வழிதான்.
ஆ சரிடா சரிடா.
அந்த ஊருக்கு முன்னாடி போயிருக்கவங்க எல்லாராலையும் இந்த வழியை கண்டுபிடிச்சிட முடியும்.
ஆ சரி.
யாருக்காவது தெரியுதா? கண்டுபிடிக்க முடியுதா? இருங்க இன்னும் ஒரு நிமிஷம் பார்த்துட்டே வாங்க. எனக்கு பயங்கர ஜாலியா இருந்துச்சுங்க. அதாவது நம்ம தனியா இன்னொரு கண்ட்ரிக்கு இந்த மாதிரி ஒரு டாக்ஸில நான் வந்து ஏர்பிஎன்பியை நோக்கி போயிட்டு இருக்கேங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி. நம்மளால வந்து இப்படி தனியாலாம் போக முடியுது, எந்த பயமும் இல்லைங்க எனக்கு. எந்த பத்தியும் எனக்கு கவலை இல்லை. நான் பாட்டுக்கு ஜாலியா போயிட்டு இருக்கேங்க. எனக்கு கொஞ்சம் கூட பயமே தெரியல, என்னன்னே தெரியல, கொஞ்சம் கூட பயப்பில்ல. நான் பாட்டுக்கு அந்த டாக்ஸி நம்பரை மட்டும் செக் பண்ணிட்டு ஏறிட்டேன். இது ஏன்னா என் பையன் வந்து அரேஞ்ச் பண்ண டாக்ஸி, பிள்ளைங்க அரேஞ்ச் பண்ண டாக்ஸிங்கிறதால எனக்கு துளி கூட எனக்கு பயம் தெரியல. நான் வந்து ஏறி போயிட்டு இருக்கேங்க. இன்னும் நான் உங்களுக்கு எந்த ஊர்னு சொல்லல, வெயிட் பண்ணுங்க. இன்னும் ஊர் வரல. ரெண்டு சைடும் அதாவது அவுட்டர்ல இருக்கு ஏர்போர்ட். அதனால அங்க பாருங்க, அந்த ஒரு தெரியுது பாருங்க பில்டிங் ஹைட்டா. இப்பதாங்க ஊர் உள்ளுக்குள்ள வர ஆரம்பிச்சிருக்கோம்.
சரிடி. ஆ ஓகே.
போ நீங்க இந்த ஊருக்கு போயிருந்தீங்கன்னா இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க எந்த ஊருன்னு. நிறைய பேர் போயிருப்பீங்க அந்த ஊருக்கு. இது வந்து ஆறா கடல் வந்து சேர்ற இடமான்னு தெரியல. இந்த பாலத்தை பாத்தீங்கன்னா நிச்சயமா கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதுக்கு மேல நான் சஸ்பென்ஸ் வைக்க விரும்பல. Vietnam போ Vietnamல வந்து ஹனாய், அதாவது Vietnamோட கேபிட்டல் ஹனாய்க்கு போயிட்டு இருக்கேன் நான். இப்ப வந்துருச்சுங்க ஊரு பாருங்க, கட்டடம்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது செம்ம பெரிய பாலங்க. இத தாண்டதுக்கே ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சுங்க.
பாருங்க, ஜாலியா கொஞ்சம் கூட பயம் இல்லாம யாரோ ஒரு டாக்ஸி, அதெல்லாம் பயமே தெரியலீங்க எனக்கு. நான் பாட்டுக்கு ஏறி போயிட்டு இருக்கேன் பாருங்க, வீடியோ எடுத்துக்கிட்டு ஜாலியா. அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், எவ்வளோ தூரம் இருக்கு, எவ்வளோ டைம் ஆகும் போறதுக்கு அப்படின்னு கேட்டேன். Thirty kilometres forty five minutes ஆகும், அவ்வளோதான் அவர் பேசுனது. நான் கேட்ட கேள்வி அவ்வளோதான். அதுக்கப்புறம் பேசவே இல்லை. அமைதியா நாங்கள் பாட்டுக்கு வீடியோ எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். அவர் பாட்டுக்கு கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. நீங்களும் பாத்துங்க. நம்ம வந்து இப்ப ஹனாய் வந்தாச்சு. Vietnam ஓட கேபிட்டல் ஹனாய்க்கு வந்தாச்சு. ஹனாய் ஹனாயை நீங்களும் பாத்துங்க. நானும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். இப்படி ஒரு சான்ஸ் நான் எதிர்பார்க்கவே இல்லை. Vietnam போகணும் அப்படின்னு நினைச்சிருக்கேன். பட் இந்த மாதிரி ஒரு தனியா ஏதோ ஏர்போர்ட் வரைக்கும் தனியா வந்திருந்தா ஓகே. அதுக்கப்புறமும் டாக்ஸியில தனியா போய் ஏர்பிஎன்பிக்கு தனியா போக போறேன். அங்க போய் எப்படி திறந்து அது வந்து ஏதோ கீ வந்து ஆஹ் ஒரு இடத்துல இருக்கும், அதுக்கு நம்பர் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த நம்பர் போட்டு கீயை வந்து அதுல வச்சு திறந்து அது திறக்கறதெல்லாம் ஈஸி தான். ஆனா இது வந்து அந்த இடத்துக்கு நான் போய் கண்டுபிடிச்சி ஆஹ் அந்த இடம் வந்து எப்படி போகணும் எல்லாம் வீடியோ எல்லாம் அனுப்பியிருக்காங்க. அதை வச்சு நான் வந்து ஆஹ் போப் போறேன். இவர் கொண்டு போய் அந்த இடத்துல கரெக்டா விட்டுருவாருன்னு நினைக்கிறேன். ஏதாவது கொஞ்சம் தள்ளி கிள்ளி விட்டாருன்னா தொலைஞ்சா நான் அதோட அந்த இடத்த தேடிட்டு போகணும்ல, அது கொஞ்சம் ரிஸ்க்கு. இல்ல பையன் ஆஹ் கூப்பிட்டு நம்ம வந்து லொகேஷன் ஷேர் பண்ணா அவன் கரெக்டா அந்த இடத்துக்கு நம்மளுக்கு அனுப்பிடுவான் நம்மள. அதெல்லாம் பயம்லாம் இல்ல, இருந்தாலும் சொல்றேன். அந்த நினப்பெல்லாம் வந்துச்சு, நம்ம எப்படி கண்டுபிடிப்போம், அந்த இடத்த எப்படி போவோம் அப்படின்லாம் கொஞ்சம் தோணுச்சு. பட் அவ்வளவா பயப்படலன்னு வச்சுங்களேன். முன்னாடி மாதிரி எல்லாம் பயம்லாம் இல்லை. இப்ப போயிடலாம் எப்படியோ, என்ன பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரிதான் நான் போயிட்டு இருக்கேன். ஆனா ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி தனியா வாழ்க்கையில போகணுங்க, எல்லாருமே போகணும். அதுவும் லேடிஸ் வந்து இந்த மாதிரி எல்லாம் போகணும். போனாதான் நம்மளுக்கு வந்து ஒரு தைரியம் வரும். இனிமே நான் எந்த ஊருக்குனாலும் போயிடுவேங்க, அந்த அளவுக்கு தைரியம் இருக்கு. ஆம், ஆனா எல்லாம் அரேஞ்ச் பண்ணி இந்த ரூம் இதெல்லாம் ஒரு ரூம் மட்டும் அரேஞ்ச் பண்ணிட்டா கூட நம்ம வந்து அதை போய் தங்கிக்கிட்டு அங்கேயே நம்ம வந்து சுத்தி பார்க்கறதுக்கெல்லாம் நிறைய இருக்கும்ல, அதை வச்சு சுத்தி பார்த்துக்கலாம். தெனாலி படத்துல கமல் கொஞ்சம் கொஞ்சமா தெளிவான் பாருங்க, அந்த மாதிரி என் பிள்ளைங்க என்ன கொஞ்சம் கொஞ்சமா தெளிய வச்சிட்டு இருக்குங்க.
Phố cổ.
இது first டைம்ங்க இந்த மாதிரி போகிறது.
伊妈店店店。
டிராஃபிக்கில் மாட்டி நிற்கிறோம்.
没有，那那那你咱去那关于。
சிக்னல் போல இருக்கு. DHL இருக்கு பாருங்க. அப்பா ஆனா பாக்குறதுக்கு நம்ம இந்தியா மாதிரியே இருக்குங்க. பெருசா நம்ம வந்து ஃபாரின் வந்துட்டோங்கிற அந்த ஃபீலிங்கே இல்லை. ஏன்னா கிளைமேட்டும் இந்தியா கிளைமேட்டு கச கசன்னு இருந்தது. அதனால ஒரு வித்தியாசமும் தெரியல. அப்படியே நம்ம யூரோப்லாம் போனா அப்படியே ஒரு மாதிரி ஆகும் நம்மளுக்கு. அந்த கிளைமேட் மாறிடும், அந்த வீடுங்க, அந்த பில்டிங்ஸ் எல்லாமே வித்தியாசமா இருக்கும். ஆனா இங்க வந்து இந்தியா மாதிரியே தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வந்துரும் என்னுடைய ஏர்பிஎன்பி. ஊருக்குள்ள வந்தாச்சு பாருங்க. ஹனாய் பார்க்க போறேன், நான் சுத்தி பார்க்க போறேன் ஹனாய. பையன் ஆல்ரெடி Vietnam வந்துட்டான். நான் அவங்க வந்து Vietnam ஓட நார்த்லயே ஏதோ இருக்காங்க. ஹனாய்க்கு வந்து கீழே வரணும், சவுத்துக்கு வரணும். அவங்க வந்து நைட்டு தான் வருவாங்க. நான் வந்து மத்தியானமே, இப்ப மணி வந்து ஒரு மணி ஒன்னே கால் இருக்கும். அவங்க நைட்டு வந்து ஒரு நைட்டு தான் வருவாங்க, பாதி ராத்திரில வருவாங்க. நான் முன்னாடி போய் ஏர்பிஎன்பியில தங்கணும். அதுக்கு தான் இந்த இப்போ நான் போயிட்டு இருக்கேன். கடத்தரு வந்தாச்சு. ஏர்பிஎன்பி வந்துரும்னு நினைக்கிறேன். எங்க இறக்கி விட போறாருன்னு தெரியலையே. கொஞ்சம் ஆர்வமா தான் இருக்கு. சுத்தி கடத்தருவா இருக்கு. ஆனா பெரிய பெரிய பில்டிங்கா இருக்குல்ல. பாத்துங்க ஹனாய கார்ல சுத்தி காட்டிட்டு இருக்கேன். நம்ம வந்து ஏர்பிஎன்பி போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி நடந்து உங்களுக்கு சுத்தி காட்டுறேன். என் பையன் வர்றதுக்குள்ள நம்ம கொஞ்சம் சுத்தி பார்த்துடலாம் ஊரை. ரோஸ் அழகா இருக்குல்ல. வெயில் ஊரு தாங்க இது. அதனால கொஞ்சம் கசகசன்னு தான் இருக்கும். அதுவும் வந்து கேபிட்டல் சிட்டி வந்து நிச்சயமா கொஞ்சம் ரஷ்ஷு, கசகசப்பு எல்லாம் இருக்கும். வெறும் பில்டிங், இயற்கை ரொம்ப இருக்காதுல்ல. கரெக்டா அந்த இடத்துக்கு கொண்டாந்து விட்டாருங்க. நல்ல வேளை எங்கேயும் விடாம கரெக்டா அந்த பழக்கடை வாசல் இந்த இடம் தான் எனக்கு வீடியோல அனுப்பிச்சிருந்தாங்க. Thank you friends. அடுத்த வீடியோல பார்ப்போம்.